அவதார் அஸ்ட்ரோ டிவி, சிறந்த வாழ்க்கையை பெறுவதற்கான பாதை.
உலகெங்கிலும் உள்ள அவதார் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். இப்போது தொடரும் துன்பங்கள், தொடரும் ஒரே மாதிரி துன்பங்கள், அதாவது பெரியப்பா வீட்டில் ஒரு நாற்பது வயசில் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா சித்தப்பா வீட்லேயும் அதே வயசில் போகிறாங்க, அத்தை வீட்லேயும் போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வயதுக்குள்ளேயே அவங்க வீட்டு ஆண்கள்லாம் போயிடுறாங்க, இல்லை ஒரு குறிப்பிட்ட வயதில் அவங்க வீட்டு பெண்கள்லாம் போயிடுறாங்க. இல்லை இளமை கண்டங்கள் ஏற்படுது. ஒரு குறிப்பிட்ட வயதில் நல்லா வளர்ந்துட்டு இருந்த ஒரு குடும்பம் திடீர்னு வீழ்ச்சி அடையுது, கடன் துன்பத்துக்குள்ளே ஆளாகுது அப்படிங்கிறது. எல்லார் வீட்லேயுமே கன்னி பெண்களுக்கு ஒரே மாதிரி கல்யாணம் ஆகிறது இல்லை, இல்லை பசங்களுக்கு கல்யாணம் ஆகிறது இல்லை. இந்த மாதிரி தொடரும் துன்பங்கள். அப்போ ஒரு வீட்டில் ஒரு மரணம் நடந்துருச்சு அப்படின்னா அடுக்கடுக்காக மரணம், எல்லாத்துக்கும் ஒரு மரண பயம் வர அளவுக்கு அடுக்கடுக்காக மரணம். இது என்ன, ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற பயம் எதிர்காலத்தில் அந்த மரணத்துக்கு கூட போகாத அளவுக்கு கூட உங்களுக்கு அந்த பயம் வந்துடுது. அந்த அளவுக்கு தொடர் மரணம். ஸோ வருத்தங்கள் வருத்தங்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா எல்லாமே சம்பாதிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் வீட்டில் வந்து உட்காந்தா நிம்மதியாக இருக்கவே முடியாது. வீட்டில் திடீர்னு ஒரே மாதிரி நோய், ஒரே மாதிரி பிரச்சனை, திரும்ப திரும்ப ஒரே பிரச்சனை அடுக்கடுக்காக நடக்கிறது, ஒரே துன்பம் அடுக்கடுக்காக வருது. ஒருத்தருக்கு ஒரு வழக்கு ஏற்பட்டால் சம்மந்தமே இல்லாமல் எல்லாத்துக்கும் அந்த மாதிரி வருது. இந்த ஒரு முறை கடன் பட்டுட்டாங்கன்னா வாழ்நாள் ஃபுல்லாக கடன் படுறது. அந்த மாதிரி நோய் அப்படி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் தொடரும் ஒரே மாதிரி துன்பங்கள் ஏன் வருது, ஏன் மரணங்கள் வருது, அடுக்கடுக்கான துன்பங்கள் ஏன் வருது? இப்போ திடீர்னு நல்லா போயிட்டு இருந்த குடும்பங்களுக்குள்ள இப்படி வந்தால் எல்லாத்துக்கும் ஒரு பயம் வரத்தானே செய்யும். அந்த பயத்தை எதனால் வருது, ஏன் வருது அப்படின்னு ஒரு பிரசன்ன ரீதியாகவோ ஒரு ஜாதக ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது அது பிதிர்கர்மா தான் அதுக்கு முக்கிய காரணமாகும். பிதிர் தோஷம் அப்படின்னு சொல்லி பிரசன்ட்டில் சொல்லுவோம், பிதிர் கர்மானும் அதை சொல்லுவோம். ஸோ அந்த பிதிர் தோஷம் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கலாம்? நம்ம ஜாதகத்தில் பிதிர் அப்படிங்கிற கிரகம் சூரியன். அந்த சூரியன் கூட சனி அல்லது ராகு அல்லது கேது அல்லது மாந்தி இந்த கிரக இணைவு இருக்கிறது. ஒன்பதாம் பாகம் பித்திருபாகம் அப்படிங்கிற இடத்துல அந்த ராகு கேது சனி இருக்கிறது, மாந்தி இருக்கிறது. இல்லை ஒன்பதாம் அதிபதி கூட ராகு கேது சனி இந்த மாதிரி மாந்தி இருக்கிறது. இதெல்லாம் ஒருத்தர் பிறக்கும் பொழுதே அவங்களோட ஜனன ஜாதகத்தில் விழுந்திருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பிறக்கும் பொழுது அந்த ஜனன ஜாதகத்தில் இந்த தொடர்புகள் இருக்காது. திடீர்னு ஒரு பிரசனம் பார்க்க வரும்போது, சோழி பிரசனம் பார்க்க வரும் பொழுது அவங்களுக்கு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த சூரியனுக்கு அந்த ராகு கேது சனி தொடர்பு இருக்கும். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்போ மீன ராசியில் இப்போ ராகு இருக்காங்க. இப்போ பங்குனி மாதம் யாரோ ஒருத்தர் பிரசனம் பார்க்க வராங்க அப்படின்னா சூரியன் ராகு தொடர்பு இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த பிதிர்கர்மா இருக்கிற குடும்பங்கள் மட்டும்தான் அந்த டைமில் பிரசனம் பார்க்க வருவாங்க. அவங்க ஜென்ம ஜாதகத்தில் கூட இது இருக்காது.
ஆனால் அவங்க வரும்பொழுது அந்த தோசை விழுந்திருக்கும், அந்த தொடர்ந்து இந்த கர்மாக்கள் அங்கே நடந்திருக்கும். ஏன்னா இப்போ வரும்பொழுது உபயார்டமாக இருந்தால் அவங்க பிறக்கும்போது வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க, நல்லா இருந்திருப்பாங்க. அதுக்கு அந்த பக்கம் பிதிர்கர்மா விழுந்ததுன்னா அந்த ஜாதகத்தில் இருக்காது. ஸோ ஒருத்தர் பிரசன்னம் பார்க்கும் பொழுது தான் உண்மையாலுமே பிதிர்கர்மா பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து தொடர்ந்து வந்துட்டுருக்கா, இல்லை இந்த காலகட்டத்தில் இப்போ ஏற்பட்டிருக்குதா, எதனால் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம துல்லியமாக கண்டுபிடிச்சி அதுக்கான தீர்வுகளை தர முடியும். இருந்தாலும் இப்போ நான் சொன்ன கிரக சேர்க்கைகள் யாரும் ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் இவங்களுக்கு அந்த பிதிர்கர்மா இருக்குது அப்படிங்கிறது உறுதி. ஸோ இவங்க என்ன செய்யணும்னா, அவங்களுக்கு அந்த தொடரும் துன்பங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பெரியப்பா தாத்தா காலத்துலேருந்தே அந்த துன்பங்கள் நடந்து வந்திருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட வயதில் அப்பா இல்லாமல் போகிறது, ஒரு குறிப்பிட்ட வயதில் தாய் இல்லாமல் போகிறது. எல்லார் குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி எங்கள் பொண்ணு பார்த்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் தொடர்ந்து அந்த கர்மாக்கள் இருக்குது. எல்லாத்து வீட்லேயும் ரெண்டு தான் ரெண்டு தாரம் இருக்குது. தாத்தா பாட்டி காலத்துலேருந்து தாய் வழியில் எல்லாத்துக்குமே ரெண்டு தாரம் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து அந்த துன்பம் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த பிதிர்கர்மா தீர்த்துட்டிங்கன்னா அதோட அந்த ரெண்டு தார தோசை வந்து அங்கே நின்று போயிடும், எல்லாத்துக்கும் ஒரு தாரம் அப்படிங்கிறது வந்துடுது. ஸோ இதை பார்த்து கண்டுபிடிச்சி நம்ம சொல்லணும். அப்போ இந்த பிதிர்கர்மாவை ஓரளவுக்கு நம்ம அவங்கவுங்க ஜாதகத்தில் இப்போ நான் சொன்னதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இது மாந்தியும் நம்ம இதில் எடுக்க வேண்டியது இருக்குது. அட் ப்ரெசண்ட்டில் வரும்போது சனி மாந்தி தொடர்பில் இருக்கும். இந்த சனி மாந்தி தொடர்பில் இருந்ததுன்னா அடுத்தடுத்து திரும்பியும் கர்மாக்கள் வரப்போகுதுங்கிறத அதை சுட்டி காமிக்கும். ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இருக்குது. அதேமாதிரி ஆட்டில் நீச கிரகம் இருந்து ஆடத்துக்கு அடுத்து வரக்கூடிய ஆடாதிபதி நீசமாக இருக்குதுன்னு வைங்க. அப்போ ஆட்டில் மாந்தி இருந்து ஆடாதிபதியும் நீசமாக இருக்குது அப்படின்னா அதுவும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தால் திரும்ப அடுத்தடுத்து அவங்க வர ஜாதகருக்கே கூட இந்த கர்மா வந்துடலாம். ஸோ இந்த இந்த குறிப்பை ஒரு ஜோதிடராக நம்ம கண்டுபிடிச்சி சொன்னால் ஒரு குடும்பத்தையே நம்ம பாதுகாக்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு இது உங்களுக்கு கிடைக்கும், ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கும். பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமையும் கூட. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இவங்களுக்கு பிதிர்கர்மாவை எதனால் ஏற்பட்டதுன்னு பிரசன்னம் பார்த்து கண்டுபிடிக்கலாம். இல்லை பொதுவான தீர்வு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இவங்க தன் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை முறைப்படி செய்திருந்தாலும், கேட்டால் நான் ராமேஸ்வரத்தில் போய் கழிச்சேங்கிறாங்க, காசிக்கு போனேங்கிறாங்க, எல்லா இடத்துக்கும் போயிருந்தாலும் அந்த பிதிர்கர்மா அவங்களுக்கு தொடருது. அப்போ அது முறைப்படி எந்த காலகட்டத்தில் எந்த ஒரு ஆன்மாவுக்கு எந்த மாதிரி மன கஷ்டன்றதை பர்டிகுலராக கண்டுபிடிச்சி அதை வந்து சரியாக நீக்கினாதான் அந்த பிதிர்கர்மாவானது என்ன ஆகுது, போயிடுது. ஏன்னா திதி தர்ப்பணங்களோட தான் அனைத்து ஆன்மாக்களும் வந்து அங்கே முக்திக்கு மோட்சத்துக்கு போயிடுறது கிடையாது. நக நரக பிராப்தம் அடைந்த ஆன்மாக்களும் அங்கே வந்துடுறாங்க. அதனால் என்ன செய்யணும், இதை கரெக்டாக கண்டுபிடிச்சி எந்த காலகட்டத்தில் எந்த ஆன்மாவுக்கு எந்த விதமான மனக்குறை இருந்ததுன்னு பார்த்து பர்டிகுலராக அதை நம்ம தீர்த்து வைக்கும்போது அந்த ஆன்மாவானது முக்தி மோட்சத்துக்கு போயிடுது. அவங்க ஜாதகத்துலேருந்து அந்த பிதிர்கர்மாவானது என்ன ஆயிடுது, வெளியில் போயிடுது. ஸோ இப்போ நீங்கள் என்ன செய்யணும், இதுக்கான சின்ன சின்ன கோவில் வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ராமேஸ்வரம் போகலாம். ராமேஸ்வரத்தில் போய் நதிகளில் நீராட நீராடுறது, அதுக்கப்புறம் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தங்களில் நம்ம நீராடுறது, பாபநாசம் போகிறது, நம்ம திருச்செந்தூரில் அங்கே போய் நீராடுறது, நம்ம புண்ணிய நதிகளில் நீராடுறது, இதெல்லாம் நீராடி கர்மாக்கள், அதாவது முன்னோர்களுக்காக நம்ம நம்ம தர்ம தானங்கள் நிறைய பண்ண ஆரம்பிக்கிறோம். குறிப்பாக நம்ம சொன்னால் திருதியை திதி அன்னைக்கு நம்ம தர்ம தானங்கள் நம்ம நிறைய பண்ணலாம். சதுர்தசி திதி அன்னைக்கு, அதாவது அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய மாத சிவராத்திரி அன்னைக்கு வரக்கூடிய சதுர்தசி திதி அன்னைக்கு அந்த முன்னோர்களுக்கு மோட்ச தீபம் வைக்கலாம் அப்படிங்கிறது. இப்போ நம்ம நிறைய பேர்த்து பாருன்னா அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் திதி தர்ப்பணங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இது சாஸ்திரங்கள் சொல்லுது, நம்ம வீட்டிலேருந்து வாழ்க்கப்பட்டு போன பெண்களுக்கு எந்த நாளில் பண்ணணும், ஒருத்தர் வந்து கல்யாணம் ஆகாத சன்னியாசம் வாங்கிட்டு போயிருந்தால் அவங்களுக்கு எந்த நாளில் திதி தர்ப்பணம் பண்ணணும், ஒருத்தர் துர்மரணம் அடைந்திருந்தால் எந்த நாளில் திதி தர்ப்பணம் பண்ணணும், ஒருத்தர் இயற்கையாக மரணம் அடைஞ்சு எந்த நாளில் திதி தர்ப்பணம் பண்ணணும், இந்த மாதிரியான, ஏன்னா திதி தெரியாதவங்களுக்கு இதெல்லாம் தெரியணும் நமக்கு. திதி தெரிஞ்சிருந்தாலும் குறிப்பாக இது வந்து ஒரு ஏகாதசிக்கு அப்புறமா அமாவாசை வரைக்கும் வரக்கூடிய திதிகளில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கு இருக்குது. இதை வந்து நீங்கள் பெரிய இது தெரிஞ்சுக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் நேரடியாக நல்ல ஒரு ஜோதிடர் அணுகி இது கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. எங்களையும் நீங்கள் அணுகலாம், நாங்கள் அதுக்கான விளக்கங்களை சொல்லுவோம். அந்த பர்டிகுலர் நாளை பார்த்து மோட்ச தீபம் வைக்கிறதும் அந்த ஆன்மாக்களுக்கு தேவையான கடமைகளை நம்ம செய்யும் பொழுது அவங்க உண்மையாலுமே முக்தி மோட்சத்துக்கு போகிறாங்க. நல்லபடியாக அந்த பிதிர்கர்மா விலகிறது. திரும்ப வந்து பிரசனம் போட்டு பார்த்து அந்த பிதிர்கர்மா விலகி இருக்கிறது நம்ம பார்க்குறோம். அடுத்தடுத்து தொடர் மரணங்கள் நின்று போகிறத பார்க்குறோம். கண்டிப்பாக இது அன்னதானங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு வந்து அன்னபூர்ணி சேத்திரத்தில், காசியில் அன்னபூர்ணி சேத்திரத்தில் போய் அன்னதானம் போடுறது, காமாட்சி மதுரை கா இது இதில் மதுரையில் மீனாட்சி அம்மனும் காஞ்சி காமாட்சி அம்மனையும் போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது இது நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு. அங்கே நம்ம அன்னபூர்ணி தாய் எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம வந்து அந்த சேத்திரத்தில் போய் வழிபாடு பண்ணி அங்கே வந்து நம்ம பிதர்களுக்காக தர்ம தா தர்மதானங்கள் கொடுக்கறது. அப்புறம் சென்னையில் பிண்டமைத்த நல்லூர் அப்படிங்கிற கோவில் இருக்குது, அங்கே போய் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதே நேரம் திருவனந்தபுரத்துலேயும் போய் நம்ம திருவல்லாவிலையும் போய் பரசுராம சேத்திரத்துலேயும் வழிபாடு பண்ணலாம். ஆனாலும் எந்த வழிபாடு பண்ணினாலும் அன்னதானங்கள் முன்னோர்களுக்காக நம்ம கொடுத்துட்டே வரும் பொழுது அந்த பிதிர்கர்மா நல்லபடியாக குறைஞ்சு போகும். நம்ம குலதெய்வத்துக்கு முறைப்படி தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் போக முடியாதவங்களுக்கு வ வருடத்துக்கு இரண்டு முறையாவது தொடர்ந்து போயிட்டு வந்து அந்த குலதெய்வ கோவிலில் அன்னதானங்கள் கொடுத்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி இரண்டு நாள்லேயுமே கொடுத்துட்டு வந்தீங்கனாலும் பிதிர்கர்மா தீருது. இந்த பிதிர்கர்மா தீர்ந்து தொடரும் துன்பங்களையும் தொடரும் மரணங்களையும் கஷ்டங்களையும் தீர்த்து உலகத்தில் உள்ள அனைவரும் மிக சிறப்பாக வாழ வாழ்த்தி நான் வந்து இந்த உரையை முடிக்கிறேன். அனைவரும் இந்த அவதார் அஸ்ட்ரோ டிவி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் எனது வணக்கங்கள்.